கோதுமை ரவையில் உப்புமா பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. இப்படி வித்தியாசமாக பாயசம் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் வந்து மெஷரிங் கப்புக்கு முக்கால் கப்பு வந்து வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். அதில் வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்தோடனே அதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் சூடானோடனே கொஞ்சம் முந்திரி பருப்பு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் வறுத்து வந்தோடனே அது கூட வந்து ட்ரை கிரேப்ஸ் சேர்க்கணும். இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுட்டு முந்திரி பருப்பு செவந்து வரும்போது இதை வந்து எடுத்து தனியாக வச்சுக்கிடணும். அதே பேனில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து கோதுமை ரவை போடுறேன். அதை போட்டுட்டு சிம்மில் வச்சு நல்லா வறுத்து விடுங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்து விடுங்க. இப்போ கோதுமை ரவை நல்லா வறுத்து வந்துட்டு இதில் வந்து ரெண்டு கப் தண்ணி ஊற்றுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சிம்மில் வச்சே நல்லா கொதிக்க விடுங்க. இந்த கோதுமை ரவை வந்து நல்லா வெந்து வரணும். கோதுமை ரவை வந்து நல்லா வெந்து வந்த பிறகு தான் நம்ம வந்து வெள்ளை தண்ணி சேர்க்கணும். இப்போ கோதுமை ரவை வந்து நல்லா வெந்து வந்துட்டு நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை வந்து இப்போ இதில் சேர்க்க போகிறோம். வெள்ளை தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. வெள்ளை தண்ணி சேர்த்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்ருங்க. இடையில இடையில வந்து நம்ம கிளறி விடணும். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிட்டு இது கூட வந்து அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்க்கணும். ஏலக்காய் பொடி சேர்க்கறதுனால நல்லா வாசமாக இருக்கும். ஏலக்காய் பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இன்னொரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே கொதிக்க விடுங்க. இது கூட வந்து ஒரு கப் தேங்காய் பால் சேர்க்குறேன். நான் எல்லாமே மெஷரிங் கப்பில் தான் அளந்திருக்கேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தேங்காய் பால் சேர்த்த பிறகு வந்து நம்மளுக்கு ரொம்ப நேரம் கொதிக்காண்டாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ வந்து பாயசம் நம்மளுக்கு ரெடி ஆயிட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் இதில் சேர்க்க போகிறோம். நட்ஸு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்மளோட பாயசம் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிட்டு அது எந்த பக்குவத்தில் இருக்கணும்னு காட்டுறேன் நான் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இறக்கிருங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் வறுத்த நட்ஸ் போட்டு சர்வ் பண்ணுங்கள். அப்போனா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான், வித்தியாசமாக இருக்கும். அந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.